எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
அரசாங்கம் தொடர்ந்தும் விவசாயிகள் மீது கருணை காட்டவில்லை என்ற குற்றச்சாட்டை நான் முன்வைக்கின்றேன். விவசாயிகள் தொடர்ச்சியாக இயற்கை அனர்த்தத்தின் காரணமாக நியாயமான தீர்வை தர வேண்டும் என்று எண்ணுகின்ற அதே வேளையிலே நெல்லினுடைய விலை, இந்த நெல் விலையை நிர்ணயம் செய்கின்ற நிலையிலே அவருடைய சிந்தனை இருக்கவில்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். பொறுப்பான அமைச்சர் அவர்கள் இந்த நெல்லின் விலையை அறிவிப்பதாக சொல்லுகின்ற அதே நேரத்திலே அனுராதபுரம் ஏனைய இடங்களிலே நெல் அறுவடை ஆரம்பித்த பின்புதான் இந்த நெல் நிர்ணய விலையை தாங்கள் அறிவிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அவை அனுராதபுர விவசாயிகள் விவசாயிகளா அல்லது எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற விவசாயிகள் விவசாயிகள் ஒன்று தெரியவில்லையா என்ற கேள்வியை எழுப்புகிறது. விலையை குறைவான நிலையிலே கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய்க்கு எடுக்கின்ற ஒரு நிர்ணய விலையைத்தான் அரசாங்கம் போடப்போவதாக அறிகிறோம். ஒட்டுமொத்த அவர்கள் இந்த விவசாயத்துறையிலே செலவழித்த முதலீடை மீண்டும் பெற முடியாத ஒரு நிலைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அரசாங்கம் கூடுதலான ஒரு விலை நிர்ணயத்தை போட வேண்டும். ஆகவே கூடுதலான ஒரு விலையை இலங்கை அரசாங்கம் இடுகின்ற போதுதான் தனியார் நிறுவனமும் கூடுதலான விலைக்கு விலை வாங்குகின்ற சூழல் ஏற்படும்.